மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. பொதுவாக வந்து பெண்கள்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை ருதுவானா அது ஒரு தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, அது நிஜம்தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போது செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இந்த இரு நாட்களிலுமே ருத்துவாரது வந்து தோஷம்தான். ஸோ செவ்வாய்க்கிழமையில் ருத்துவானால் அவங்க அந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் வந்து சரியாக வராது. அவங்களுக்கு அந்த மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி கருத்தரிப்புலேயும் அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வரும். ஸோ செவ்வாய்க்கிழமை உங்கள் வீட்டில் பெண்கள் ருத்துவானாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் இப்போ வந்து உங்களுக்கு இப்போ 30 வயசுக்கு மேலே கூட இருக்கலாம். பட் நீங்கள் செவ்வாய்க்கிழமை ருத்துவான பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு 9 செவ்வாய்க்கிழமை வந்து முருகன் ஆலயமோ அல்லது துர்கைக்கோ வந்து எலுமிச்சம்பழ மாலை அல்லது அரளி மாலை சாத்தி கண்டினியூஸாக ஒரு 9 வாரம் வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒரு நபருக்காவது அன்னதானம் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமையில ருத்துவானத்துக்கான தோஷம் நிவர்த்தி ஆகும். சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 1:45 மணி முதல் 2:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை 9:50 மணி வரையிலும் பௌர்ணமி, அதற்கு பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 5:03 வரை உத்திரட்டாதி, அதற்கு மேல் ரேவதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 5 மணி வரையிலும் மகம், அதற்கு மேல் பூரம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றும் சந்திர பகவான் 12ஆம் இடத்தில்தான் சஞ்சாரம் செய்கிறார். விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அலைச்சலை கொடுக்கலாம். மேலும் இன்றைய நாளில் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாய் தம்பதிகளுக்குள் நல்ல ஒரு ஒற்றுமையையும் ஒரு அந்யோன்யத்தையும் கொடுப்பார். புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியத்திற்கான நல்ல செய்திகள் வருவதற்கும் இன்றைய நாளில் வாய்ப்புகள் உண்டு. பிள்ளை பேறு மற்றும் குழந்தை செல்வங்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு அமோகமான நாளாக இருக்கும். சுப செலவுகளும் உண்டு. இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடு செய்வது சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானுடன் சேர்ந்திருப்பது இவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தி உண்டு. பல மாதங்களாக நீங்கள் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றுமதி இறக்குமதி மற்றும் வெளிநாடு பயணங்கள் இந்த வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் இன்றைய நாளில் வெற்றி அடையலாம். புதிய வேலை தேடுதல் மற்றும் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல உயர்வையும் இந்த நாளில் நீங்கள் பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியடையும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பல நாட்களாகவே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகளும் வசூலாகலாம். கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு சந்தோஷமான நாள் என்றே சொல்லலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் இன்று புதிய வேலைகள் மற்றும் புதிய வியாபார முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி உண்டு. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்க்காமல் இருந்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். இன்று ஆச்சரியங்கள் சேர்ந்த ஒரு அதிசயமான நாள் என்றும் கூட சொல்லலாம். புனர்பூசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் இன்று காத்திருக்கிறது. தனம் மற்றும் தானியம் சேரக்கூடிய நாளாகவும் அமையும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் பாக்கியத்தில் சனி பகவானுடன் சேர்ந்திருப்பது பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாக உங்களினுடைய ஆசைகள், வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் வெளியூர் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்கள் பிரயாணங்கள் இன்று உங்கள் கனவுகள் வெற்றியடையும். கடகராசி அன்பர்களுக்கு மனதில் ஏற்படக்கூடிய ஏக்கங்கள் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்று உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மன சந்தோஷமும் மற்றும் தன லாபங்களும் சேரும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு ஆரோக்கியங்கள் மேம்படும். குடும்பத்தில் பெரியவர்களினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு சில கனவுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு நினைவாக மாறும். வழக்கு விசாரணை இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. சிம்மராசி நேயர்களுக்கு மனச்சோர்வு இல்லை. கன்னிராசி அன்பர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் இல்லை. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவு கைக்கு வந்து சேரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பல மாதங்களாக உங்களினுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேங்கி போய் இருந்த உங்களினுடைய முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றியடையும். இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் மற்றும் அலுவலகத்தில் உங்களினுடைய பெயர், உங்களினுடைய வேலைக்கான அங்கீகாரமும் இன்று கிடைக்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று 6ஆம் இடத்தில் சந்திரன். தன லாபங்கள் அதிகரிக்கும், வியாபாரங்கள் சிறப்படையும். புதிய வியாபார முயற்சிகள் இன்று வெற்றியடையலாம். பல நாட்களாகவே இருந்து வந்த ஒரு சில வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு வெற்றியை தரும். நவகிரக வழிபாடுகளும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு தீபம் ஏற்றுவதும் இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்கள் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இதுவரையில் உடல் ஆரோக்கியத்தில் குறைவாக இருந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கிய முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் லாபங்கள் ஏற்படும். 12ஆம் இடத்தில் புதன் மற்றும் செவ்வாயுடன் இருப்பதனால் கடன் பிரச்சனைகள் மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய கடன் பிரச்சனைகளுக்கு இன்று செவ்வாய்க்கிழமை நரசிம்மர் பெருமானை செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அவ்வப்போது சின்ன சின்ன கடன் பிரச்சனைகளை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று தொலைதூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு உங்களினுடைய நண்பர்களோ அல்லது உங்கள் உடன் பிறந்தவர்களுடனோ நீங்கள் தொலைதூர பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வேலையில் உங்களுக்கு வேலை பலுவை அதிகமாக்குவார். லாபத்தில் இருக்கக்கூடிய புதனும் செவ்வாயும் வியாபாரிகளுக்கு இன்று சிறப்பான நாளாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளும் கைக்கு வந்து சேரும். மகர ராசி நேயர்கள், 3ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் சனி பகவான் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். குடும்பத்தில் மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று தன லாபத்தை கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலையும் இன்றைய நாளில் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். இன்று அன்னதானங்கள் செய்து கந்தசஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்க மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் 8ஆம் இடத்தில் இவர்களுக்கு சூரியன், சனி பகவானும் 2ஆம் இடத்தில் இருப்பதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் வார்த்தைகளால் ஏற்படும். இன்று அமைதி காப்பது நல்லது. மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். மனதில் உங்களுக்கு நல்ல ஒரு உறுதி ஏற்படுவதற்கு இன்று நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யவும். கும்பராசி அன்பர்களுக்கு உங்கள் பிள்ளைகளால் இன்று மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பதாகவே அமைகிறது. மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது காதல் வாழ்க்கையில் சிறப்பையும் திருமணத்திற்கான ஒரு நல்ல அங்கீகாரத்தையும் கொடுக்கும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் தீர நரசிம்ம பெருமானை செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்ய மன அமைதி மற்றும் கடன் பிரச்சனை தீர வழிபிறக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.